ஏண்டி பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஹொய் பொண்ணு பாரு ஜோக்கிலே.
மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை, அதை கேட்டு பாரு ஊரிலே. உன்னாட்ட ஒரு நாட்டில்லே எங்கேயும் இல்லே, சொன்னாக்கா கேட்கும் போல் அங்கேயும் இல்லை.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஹொய் பொண்ணு பாரு ஜோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
முத்துரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, முத்தசாடம் ஊர்கோலம் முன்னே போகுதா. முத்துரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, முத்தசாடம் ஊர்கோலம்
நீ போகுதாம்
தார தப்பட்ட ஓயாம
கொட்டி முழுகுதாம்.
போடு.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஹொய் பள்ளி பாரு ஜோக்கிலே. நீதான் எனக்கு மாப்பிள்ளை ஹொய் கட்டி பாரு ஊரிலே.
சிம்மன் போல ஸ்டைலாதான் இந்த பெண் இருப்பா, சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருப்பா. சிம்மன் போல ஸ்டைலாதான் இந்த பெண் இருப்பா, அவ சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருப்பா. மன்மத புயல் மாப்பிள்ளை
ரொம்ப அழகுதான்
ஸ்டைல பார்த்தா போடு.
பொள்ளாச்சி மலரோட்டிலே பள்ளி பாரு ஜோக்கிலே. இதான் எனக்கு மாப்பிள்ளை கட்டி பாரு ஊரிலே.
ஏண்டி ஏண்டி பொண்ணு? சரி சரி, அடுத்த மலர்வன செல்ல வேண்டும் அல்லவா?
சொல்லுடி.
நம்ம கூட வருவான் அது குட்டு பையன் பொட்டு பையன், அவன் இன்னுமே வரல.
ஆமா.
அவனை அழைத்து பாருங்க.
சூர்யா பையான்றே.
ஓ எம்மா, கண்ணால மைக்கிறிய சும்மா கட்டியா, உடல தாண்டி போட்ட மழை மதியா, வீட்டுக்கு போறிய அழகில நீ தாண்டி ஒன்னா சேர்ந்தாலே கள்ள வைக்கிறிய தபா கட்டையா, உன்னால தந்து விட்டு வாழ மாட்டையா, சுத்தி போறால குச்சிரையிலாம் அழகில் நீ தாண்டி வண்ண மயிலா. கண்ணால மைக்கிறிய சபா கட்டியா, உன்னால தாண்டி விட்ட வாழ மதியா, வீட்டுக்கு போறிய அழகில நீ தாண்டி உனக்கு எனக்கும்
ஒன்னா சேர்ந்தாலே கல்ல வைக்கிற தபா கட்டையா, உன்னால தந்து விட்டு வாழ மாட்டையா, சுத்தி போறால குச்சிரையிலாம் அழகில் நீ தாண்டி வண்ண மயிலா. உனக்கு எனக்கும் ஒரு இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே.
நாடு நாட்டு
ஏன் டைல காட்டுறேன்,
எனக்கும் போது
ஏன் டைல காட்டுறேன்?
எனக்கும் போது கண்ணால மைக்கிறிய
தமக்கட்டையாம் உன்னால தந்து விட்டு வாழ மாட்டையாம், சுத்தி பாராலே குச்சிரையிலாம் அழகில் நீ தாண்டி வண்ண மயிலா.
அம்மா
டேய்
ஏண்டா ஏய்
உங்க ரெண்டு பேருக்கும் வைக்கிறேன் அம்மா.
என்னத்தடா
அம்மா
என்னடா வைக்கிற
என்னத்த வைக்கிற?
வணக்கத்தை வணக்கத்தை.
டேய் அப்படி தெளிவா சொல்லு.
ஓ ஆ ஓ ஏம்மா.
ஏண்டா சூர்யா? டேய் நாங்கெல்லாம் முன்ன வந்துட்டோம், நீ ஏண்டா காலதாமதம்?
ஆ ஆ ஏம்மா நான் கேட்குற கேள்விக்கு நீ கரெக்டான பதில் சொல்லிட்டா
சொல்லுடா. பதில் சொல்லிட்டா?
சொன்னா?
உங்களுக்கு ஒரு பழம் கொடுப்பேன்.
டேய் பழமா?
ஓ ஆமா ஏம்மா. ஓ
டேய் அது என்ன பழம்? எப்படி இருக்கும்? மஞ்சளா இருக்குமா? கருப்பா இருக்குமா? வெள்ளையா இருக்குமா? சிகப்பா இருக்குமாடா?
ஏம்மா நீ கேட்குற மாதிரி கருப்பாவே இருக்கும், நீ கேட்குற மாதிரி மஞ்சாவே இருக்கும், நீ கேட்குற மாதிரி வெள்ளையாவே இருக்கும்.
இருக்கும் இருக்கும். அப்படியா?
ஏய்
ஆமா ஏம்மா.
டேய்
ஓ அதான் ஏம்மா கொட்டை பழம்.
அப்படின்னாடா பழம் அது? ஏய் எல்லா பழம் தான் கொட்டை இருக்குது, நீ சொல்ற பழம் என்ன பழம்?
டேய் கொட்டை பழமா?
ஆ ஆமா ஏம்மா, கொட்டை பழம் சும்மா கிடையாது,
டேய் எத்தனை
ஆ
அது பூச்சி நீ ஃபுல்லா சப்பின்னு கிடக்கணும்.
டேய் அப்பனா அது சப்பர பழமா?
ஓ ஆ சப்பர பையன்தான்.
அப்படி சொல்லுடா.
ஏய் நேத்தெல்லாம் அவ தான் தப்பி வந்தா,
ஓ ஆ
ஏய் யார பார்த்துட்டு சொல்ற?
இங்க கூட தப்பி கிடப்பா. ஏய் நான் பார்த்தேன்.
ஆ ஏம்மா அந்த பையன் பேர் தெரியாது?
சொல்லுடா. தெரியாதடா.
அதான் ஏம்மா பின்னும் பையன்.
ஏய் பணம் பழம்டா அது.
உனக்கு தெரியுமாடி அது?
ஆ அதான் அதான் இன்னைக்கு ஃபுல்லா நீங்க சப்பின்னு கிடக்கலாம். நான் கரெக்டான பஸ் சொல்லிட்டீங்கன்னா வச்சுக்கோ, நீங்க கொட்டா பின்னாடி எத்தனை போய் சப்பின்னு கிடக்கலாம்.
தப்பிங்கந்தா சொல்லிட்டா?
ஏம்மா.
ஏய் எத்தனை மணி சாப்பிடுறது ஒரு ஆளு?
ஓ என்ன ஏம்மா ரெண்டு பேர் இருக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ இன்னொரு பழத்தை ரெண்டு பாகமும் பொழந்து தான் கொடுக்கணும்.
அதுல 3 கொட்டை இருக்கும், ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா தரேன். யாரு கரெக்டான சொல்றீங்களோ? ஆமா பொழுதுதான் கொடுப்பேன்.
ஆமா.
யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு 2 பழம்.
பெட்டிக்கார் கொடுத்துடுறி.
ஏய் ஏண்டி நான் தானே சொல்ல போறேன் பதில.
அப்படியா?
ஆமா.
நீ சொல்லல, நீ அவ்வளவுதான்.
ஆ பார்க்கலாண்டி.
அப்புறம்
ஏம்மா கேள்வி கேக்கட்டா?
சூர்யா கேள்றா.
ஏம்மா கொஸ்டின் நம்பர் 1.
ஏய் Question number 1 1 கேளு.
என்ன? ஆ question number 1 கேக்கட்டா? ஒண்ணுத்துக்கு 4 காலு, ஒண்ணுத்துக்கு 3 காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை. அது
ஏய் என்னடி?
ஏண்டி என்னடி வந்தது வராத்தமா காலு காலு காலுன்றா?
ஏண்டி ஒண்ணுத்துக்கு 4 காலின்றான், ஒண்ணுத்துக்கு 3 காலின்றான், ஒண்ணுத்துக்கு காலே இல்லையேடி.
ஆ ஆ ஏண்டி உனக்கு எத்தனை கால் இருக்கு? ஏய் ஆடி பூரி அப்பால 16 கால் இருக்குதுடி, 2 கால் தான் நிக்குது.
அப்படியா?
ஏய் இதுக்கு உனக்கு பதில் தெரியுமா?
ஏண்டி டேய் சூர்யா,
ஆ
ஓ ஆ ஏம்மா அது பயத்து இல்லையா?
இதுக்கு பதில் தெரியல, அடுத்த கேள்வி போ.
ஏம்மா நாக்காளிக்கு 4 காலு, மூக்காளிக்கு 3 காலு, தக்காளிக்கு காலே இல்லை.
ஏண்டா சூர்யா நீ கேட்ட முத கேள்வியில எனக்கு பதில் தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது கேள்வி கேளு. அம்மா அப்படி
ஏம்மா ரெண்டா கேள்வி கேட்டா கரெக்டா சொல்லியா?
கேடா.
ஏம்மா ஒண்ணுத்துக்கு 4 காம்பு, ஒண்ணுத்துக்கு 2 காம்பு, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை. அது என்ன?
சொல்லுமா.
உனக்கு அதெல்லாம் தெரியுமா? சாப்பிட்டேன் செல்லுவேன். பெட்டிக்கார உனக்கு அதெல்லாம் தெரியுமா?
சொல்லுமா. எனக்கு ஏன் தெரிய போகுது?
இன்னைக்கு தெரிஞ்சிடும்.
எனக்கு தெரியாதுமா.
அவன் வந்து வருத்தமா காம்பு காம்புன்றான்.
டேய், என்னடா கேம்புக்கு முடிக்கிறா?
அதுதான்ப்பா கேள்வி, பதில் சொல்லி சொல்லு.
பதில் சொல்லுமா, எனக்கு கூட தெரியாது அதில்.
ஐயோ ஏண்டி உனக்கு அதெல்லாம் தெரியுமா?
சொல்லுடி. ஏண்டி எனக்கு பதில் தெரியலடி.
ஐயோ சூர்யா, ரெண்டாவது கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியல, நீயே சொல்லு.
ஓ ஆ ஏம்மா சொல்லட்டுமா? மாட்டுக்கு 4 காம்பு, ஆட்டுக்கு 2 காம்பு, கோழிக்கு காம்பே இல்லை.
ஏண்டி ரெண்டாவது,
அம்மா கோழிக்கு காம்பே இல்லை அம்மா.
ஐயோ ஏண்டி ரெண்டாவது கேள்விக்கு அவனே பதில் சொல்லிட்டான்.
சரி, மூணாவது கேள்வி நம்ம கரெக்டா சொல்லிடலாம்.
ஏய் சொல்லல, நீ தான் மொத்த பத்தி சப்பி நடக்கணும்.
சீக்கிரம் கேளு, சீக்கிரம் கேளு.
ஏண்டா சூர்யா, நீ கேக்குற கேள்வியில ரெண்டாவது கேள்வியும் தெரியல, மூணாவது கேள்வி சொல்லு.
ஆ ஆ தெரியலையா ஏம்மா? மூணு கேள்வி பெரிய கேள்வி.
கேளு கேளு.
ஆ ஏம்மா, ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை. அது என்ன?
ஏய் ஏண்டா சூர்யா, வேலை ஏறணுமோ இல்லையோ, நாங்கெல்லாம் முன்னாடி இருக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருக்கிறீங்களே, நீங்க பார்த்தாலும் பார்த்துருக்கீங்க.
அது என்ன? ஆ பாரடி. ஆ ஆ
ஏய், இதெல்லாம் வெளியே சொல்லாதடி.
ஏய் அவசரம்
ஏய் சப்ப அவ சொல்ல மாட்டேடி.
சரிடா சூர்யா.
ஆ ஏம்மா, இந்த கேள்வி தெரியுமா தெரியாதா?
சூர்யா, சூர்யா எனக்கு பதில் தெரியலடா இதுவும்.
ஆ இதுக்கும் தெரியலையா? நானா சொல்லி ஆகணுமா? ஏம்மா, கோணி ஊத்திக்கு பெரிய தொண்டி, துணி தைக்கிற ஊத்திக்கு சின்ன தொண்டி, குண்டு ஊத்திக்கு தொண்டியே இல்லை.
ஏன்டா சூர்யா, இந்த ஊர்ல வந்து அது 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 சரியில்லை இது சரியில்லை நம்ம சொல்லக்கூடாது.
ஏம்மா ஆ சொல்லக்கூடாது.
என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்கடா.
ஆ ஏம்மா, ஆண்கள் நாங்க தான் எப்பவும் உயர்ந்தீங்க.
ஏய் பொம்பளை நாங்க தான்டா உயர்ந்தவங்க.
ஏய் ஆண்கள் நாங்க தான்.
ஏய் நாங்க தான்டா.
என்னடி அடி அடி உம்மளை மறக்கா சுத்தி நாங்க தான் ஆம்பளைங்க தான் பெரியவங்க.
ஏய் இந்த பொம்பளை இல்லைன்னா ஏய் பொம்பளை இல்லைன்னா இங்க ஆம்பளைக்கு வேலை கிடையாதுடா.
ஆ ஐயோ, ஆம்பளைங்க இல்லதான் உங்களுக்கு வேலையே கிடையாது.
ஏய் ஏன்டா நாங்க தான்டா பெரியவங்க, நாங்க தான்டா.
நாங்க இருந்தா தான் வேலையே கொடுப்போமே. யாரு? ஏய் ஆம்பளைங்க நாங்க தான்.
ஏய் ஏன்டா நாங்க தான்டா.
அடி உங்க அம்மால அண்ணன் கூட சுத்தி நாங்க தாண்டி.
ஏன்டா நாங்க தான் பெரியவங்க சொல்றேன், நீ நம்ப மாட்டேன்ற, அசிங்கப்பட்டு போற.
ஆ ஆ ஆ பார்க்கலாமா எம்மா?
பாக்கலாமா?
ஆ ஆ கேளு அம்மா.
டேய் நான் கேக்கட்டுமா இப்போ?
ஓ ஆ ஆ ஆ அடடா ஐயோ எம்மா ஓ
ஏன்டா நீ ஓட்டுற லாரி நாங்க ஓட்டுவோம், நீங்க ஓட்டுற பஸ் நாங்க ஓட்டுவோம், நீங்க ஓட்டுற சைக்கிள் நாங்க ஓட்டுவோம், நீங்க ஓட்டுற பைக் நாங்க ஓட்டுவோம், நீங்க ஓட்டுற ட்ரெயின் நாங்க ஓட்டுவோம், நீங்க ஓட்டுற பிளைட் நாங்க ஓட்டுவோம். டேய் இந்த ஜெட்டுக்கு போய் வந்த பொம்பளையே நாங்க தான்டா.
ஆ ஏம்மா உங்களை ஓட்டுறது யாரு? ஆம்பளைங்க நாங்க தான்.
ஏண்டி உனதான் ஓட்டிக்கான் இப்ப ஏன்டி அவன் என்ன ஓட்டுறா?
சொல்லுடி. ஏய் அவன் சேஞ்ச் ஆகிட்டான்டி.
சேஞ்ச் ஆயிட்டியாடா?
ஆ ஓ அம்மா போடா.
ஏண்டா
என்ன என்ன பாட்டு என்ன பார்த்து கிடக்குதா?
டேய் சூர்யா,
சூர்யா
ஓ அம்மா.
அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஏம்மா.
டேய் என்னைக்குமே நாங்க தான் உயர்ந்தவங்க.
ஆ ஏம்மா எப்படி எலெக்ஷன் வச்சு பார்க்கலாமா?
பார்க்கலாமாடா?
டேய் போட்டியில வச்சதுக்கும்
டேய் ஓட்டுல.
ஆ ஆ ஆ ஆ
நீ தான் ஜெயிச்சிட்ட. இந்த இடத்துலயே இந்த ஊர்லயே அம்மா ஓட்டு கேட்க போறேன்டா.
ஓட்டு கேட்க போறியா? பெண்களுக்கு நீ கேளு அம்மா.
ஏய் என் சின்ன என்ன சின்ன தெரியுமா?
ஓ ஆ ஆ ஐயா அது உலக்க சின்னம்.
என் சின்ன தாண்டா.
ஓ என்ன சின்னம் அம்மா?
டேய் என் சின்ன என்ன தெரியுமா? எங்க சின்ன தாண்டா அடுப்பு சின்னம்.
ஐயா அது வேற சின்னம்.
டேய் அதெல்லாம் போகட்டும்.
ஓ ஆ ஆ ஆமா அம்மா.
உந்து உரலு எந்த உலக்க. டேய் ஏண்டி சத்தியமூர்த்தி கேளுடி.
கேளு பெண்கள் கேளு அம்மா.
ஏண்டி டக்கு சில்பாயிடுச்சா?
ஆமாண்டி, மன்னித்துக்கோள் மன்னித்துக்கோள்.
பட்டை எடுத்தா மவளை உரிச்சிடுவேன், கொளுத்து கொளிக்கிறேன். அம்மா என்ன போல பெண்களை சிங்கங்களே, இந்த என் ஜானு உண்டு பையன் பேனா பிள்ளை பிடிச்சி ஏத்துக்க மாட்டான். இந்த என் சாண்டை கொடுத்த பையன் ஆம்பளை தான் பெருசுன்றான். எனக்கு நம்ம வந்து பொம்பளை நம்ம வந்து விட்டு கொடுத்து போகக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த ஆம்பளை நம்ம எவனும் லோன் கொடுக்க மாட்டான். இந்த பொம்பளை நம்பி தான் லோன் கொடுக்குறான். இந்த மாதிரி குடிக்கிற பஸ் நம்ம எவனும் கொடுக்கறது இல்லை. அதனால நான் 1 2 3ன்னு சொல்லுவேன். மொத்த பேரும் கை தட்டணும், சரியா? 1 2 3. ஐயோ
நீங்க என்ன தட்டுறீங்க?
ஐயோ அம்மா, ஏய் நீ எப்படா மாறினா?
டேய் நீங்க ஏன் தட்டுறீங்க? நீங்க கிராஸா?
நீ எப்படா மாறினா?
அட அப்பாவி கிராஸ் பையா.
அழகே இதுலயே தெரியல, இதுலயே தெரியல.
ஏம்மா அங்க யாருமே தட்டல. ஆய் பார்க்கலாமா?
பொம்பளைங்க தானே பெருசு.
இப்ப ஆண்களுக்கு நான் கேக்குறேன்.
கேளுடா பார்க்கலாம்.
ரோஜா மொட்டுகளே, சிறுஞ்சிட்டிகளே, வாலிப சிங்கங்களே, வரங்களே, இளைஞர்களே, உங்களை நம்பி ஐயா உலக சின்னத்துல நிக்கிறேன். நான் 1 2 3 சொன்னா ஜோரா கை தட்டணும். 1 2 3 தட்டுங்களா?
ஏண்டா இதுங்கெல்லாம் ஓட்டி அடிக்குதா?
ஏம்மா
ஒரே ஒரு ஆதார் கார்டு இருக்குதா பாடுறா, அதுக்கு தட்டுதுடா முன்னாடி.
யார் அது? உங்க ஆளுங்க ஏம்மா?
அடே சக்காத்து பட்டுடா. என்ன பேசுறேன்? ஆம்பளைக்கு தட்டா பொம்பளைக்கு தட்டா போதும்.
டேய் அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆமா ஏம்மா.
இந்த ஆம்பளை பொம்பளை பெருசு இல்லை, இருவரும் சமம் தான்.
ஆ ஆமா ஏம்மா.
அப்படியே போகட்டும்.
ஆட்டமா போகணும்.
ஏய் அடுத்த போலாமா?
ஓடுமா ஓடு.
தண்ணி விடு, தண்ணி விடு, கதையாச்சா.